அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மஸ்னி நகர், அதிராம்பட்டினம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏரிப்புறை கிராமத்திற்கு உட்பட்ட மஸ்னி நகரில் வந்துக்கிட்டு நுருக்ஸ் என்ற ஒரு ஸ்நாக் பார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே கேட்டு, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய தூரத்தில் தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டன் ரெஸ்டாரண்ட். மனசுக்கு நிம்மதியாக அமைதியான ஒரு அட்மாஸ்பியரில் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்க. பெருசாலாம் ரேட்லாம் இல்லை. பிரெட் ஆம்லெட்லாம் ஃபார்ட்டி ருபீஸ் தான் போட்டிருக்கிறாங்க. Spring potato, French fries, bread omelette, pizza, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. சிக்கன் சாண்ட்விச் கூட கொடுக்குறாங்க. ஸோ ரேட்லாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தோடு வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி மன நிம்மதியாக அழகான முறையில் ஒரு உங்களுடைய அந்த நாட்களை அந்த நேரங்களை கழிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஏற்ற இடம். கண்டிப்பாக ஒரு முறை விஜயம் செய்யுங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய சஜஷன்களை நீங்கள் வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. இதில் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.